Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷ்னல் வேர்ஸ் மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு உண்டுங்க. இந்த உலகம் நித்தியமான ஒரு உலகம் கிடையாது. இது அழிந்து போகக்கூடிய ஒரு டெம்பரரி லைஃப் தான் நம்ம இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் முடிவு வரைக்கும் நம்ம கூட தேவன் இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவர். ஆனால் யாரோடு கூட இருப்பார்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? தகப்பன் தன் பிள்ளைகளோடு இருப்பார். வேற யாருனே தெரியாதவங்களோட போய் ஒரு தகப்பனால இருக்க முடியாது. அவர் தன்னுடைய பிள்ளைங்களோட கூட இருப்பார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும் பாருங்களேன். அவருடைய பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருந்தோம்னா தேவன் நம்மோடு கூட இருப்பார். பிரியமானவர்கள், நீங்கள் சின்ன பிள்ளைங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும், அவங்க குழந்தை தூங்கும்போது அம்மா கூட இருந்தால் தான் குழந்தை தூங்கும். அம்மா கூடவே இருந்து குழந்தைய தூங்க வைப்பாங்க. அம்மா எங்கேயாவது போகிறாங்கன்னா அந்த குழந்தை உடனே அலர்ட் ஆகி அம்மா எங்கே போகிறாங்கன்னு முழிச்சுக்கணும். அது தூங்காது, தூக்கத்துலேருந்து முழிச்சிருவாங்க. ஸோ அந்த குழந்தை தூங்கும் போதும் அம்மா கூட இருக்கணும். அந்த குழந்தை முழிச்சு பார்க்கும்போதும் அம்மா கூட இருக்கணும். இல்லைன்னா அழும் குழந்தை. முழிக்கும் போது பக்கத்தில் அம்மா இல்லைன்னு. அதே மாதிரி தான் அந்த குழந்தை எப்படி அதில் கவனமாக இருக்குது. நம்ம படுத்திருக்கும் போது அம்மா கூட இருக்காங்களா, முழிக்கும் போது அம்மா கூட இருக்காங்களான்னு எவ்வளவு கவனமாக இருக்குதோ அதே மாதிரி நாமளும் தேவன் நம்மோடு இருக்கிறாரா அப்படின்னு பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். தேவன் யாரோடு கூட இருப்பார்? அவருடைய வார்த்தைகளின்படி செய்கிற பிள்ளைகளோடு அவர் இருப்பார். பிரியமானவர்களே, அவருடைய கட்டளைகளை மீறுகிறவர்களோடு அவரால் போய் இருக்க முடியாது. தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருப்பார். இந்த உலகத்தில் சீக்கிரமாக அழிந்து போக போகிற இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? நமக்கு தேவையானவைகளை மாத்திரம்தான் நம்ம நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் நாம் சேர்க்கணும், இன்னும் நம்மளுடைய காரியங்கள் அதை பற்றி மாத்திரம்தான் நம்ம யோசிக்கிறோம். ஆண்டவருடைய வருகை வரப்போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம எந்த ஒரு எண்ணமும் நம்ம மனதில் வரவே இல்லை. எப்படி நோவாவின் காலத்தில் அந்த நோவா இப்படி ஒரு மழை வரும், உலகமே அழியும் அப்படின்னு சொல்லும்போது ஜனங்கள் கேட்காமல் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பவும் ஆண்டவர் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார்னு சொன்னால் ஜனங்கள் அதே மாதிரி தான் ஒரு இருதயத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் மிகவும் சீக்கிரமாக வருவார். அவருடைய வருகை எப்போ இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம்.
அதுக்கப்புறம் பாருங்களேன், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பயப்படாதே நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்ம யோபோட காரியத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, யோபு 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் யோபு வந்து சொல்லியிருப்பாரு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. நீங்கள் வீட்டில் எடுத்து வாசிச்சு கொள்ளுங்க. யோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் யோபு என்ன செய்வார் அப்படின்னா, தன்னுடைய குமாரர்கள் குமாரத்திகள் ஏதாவது ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து அவர் என்ன செய்வார், அடிக்கடி பலியிடுவார். பாவ நிவர்த்தி செய்கிறதுக்கான ஒரு பலியிட்டு அவருடைய பிள்ளைங்க எல்லாரையும் தெரியாமல் எதுவும் தவறு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாவ நிவர்த்தியான பலி அவர் செலுத்தியிருப்பார். அவர் ஏன் பயந்தார் அப்படின்னு யோசிக்கும்போது, கண்டிப்பாக வந்து நம்ம இவ்வளோ ஆசீர்வாதத்தோடு இருக்கோம், சத்துருவுடைய முகம் நம்ம மேலே பற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு இருதயத்துக்குள்ளே அவருக்கு ஒரு எண்ணம் இருந்ததுனால தான் இப்படியாக சொல்லுகிறார். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அந்த வீணான பயம், சத்துருவை நினைத்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, நம்ம குமாரர்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, நம்மளுடைய சொத்துக்களுக்கு இவ்வளவு அதிபதியாக நம்ம இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறோமே, இதற்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி அந்த யோபு வந்து பயந்து கொண்டே இருந்தார். பிரியமானவர்களே, அது ஒரு சின்ன கேப், சாத்தானுக்கு அது நுழைவதற்கு ரொம்ப ஈஸியாகி போச்சு. யோபு என்னை குறித்து பயந்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு பயந்த காரியத்தை நம்ம அவனுக்கு ஏற்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி சத்துரு நுழைவதற்கு அது ரொம்பவே ஒரு ஓப்பன் கேட்டாக மாறிவிட்டது பாருங்களேன். ஆகையினால நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்ம வீணாக சத்துருக்கு பயந்தோம்னா அவனுக்கு நம்ம இடம் கொடுப்பதற்கு சமமாக மாறிவிடுகிறது. ஆகையினால் பயப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்ம எதற்கு பயப்பட வேணும் தெரியுமா? ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரா? அவர் இந்த பாளையத்தில் உலாவுவதற்கு நம்முடைய பாளையம் பரிசுத்தமாக இருக்கிறதா? அதை மாத்திரம்தான் நம்ம யோசிக்கணும். அதுக்கு மாத்திரம்தான் நம்ம பயப்படணும். பிசாசு நம்மளை ஏதாவது பண்ணிடுவானா, அவன் நமக்கு ஏதாவது செஞ்சிருவானா நம்ம பயப்படக்கூடாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? அது நம்ம தினமும் நம்ம லைஃப்பில் கேட்கணும். நம்ம பரிசுத்தமாக இருந்தால் மாத்திரம்தான் தேவனால் நம்மோடு கூட இருக்க முடியும். அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் தான் ஒரு தாய் தன் குழந்தைக்கு பக்கத்தில் இருப்பதை போல தேவனால் நம்மோடு இருக்க முடியும். நாமளும் ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். ஏன்னா அவருடைய வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இப்போ வந்து ஒரு கிறிஸ்மஸ் சர்ச்சு சர்வீஸ்க்கோ இல்லைன்னா ஈஸ்டர் சர்ச்சு சர்வீஸ்க்கும் நம்ம வந்து கிளம்பும்போது நம்ம பிள்ளைங்க வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அது அதிகாலையில் அந்த சர்வீஸ் நடக்கும். அப்போ நம்ம பிள்ளைங்களை அப்படியே சரி தூங்குறாங்கல்ல தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விட்டுட்டு போகிறது கிடையாது. பிள்ளைகளையும் எழுப்பி நம்ம அந்த பண்டிகைக்கு ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். அதே மாதிரி தேவனுடைய வருகையிலையும் அவருடைய பிள்ளைகளை அவர் விட்டுட்டு போக மாட்டார், கையோடு கூட்டிட்டு தான் போக போகிறார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அது மிகவும் அவசியம். நம்ம நம்மளே சோதித்து நிதானித்து நாம் ஆண்டவருடைய பிள்ளையாக தான் இருக்கிறோமா, அவர் என்னோடு வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற விதமாக என்னுடைய பாளையம் பரிசுத்தமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம தினம் தினமும் நம்ம நிதானிக்க வேண்டும். இன்றைக்கு கூட ஒரு அழகான வசனம் இல்லையா? உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்க கூட இருப்பேன்னு ஆண்டவர் நமக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். அவர் நம்மோடு கூட இருப்பதற்கு நாம் பண்ண வேண்டியதெல்லாம் அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனை நம்மளுடைய இருதயத்தில் ஏற்படுத்தணும். கடினமான இருதயத்தை களைத்து போட்டு மென்மையும் சதையுமான இருதயத்தை தரித்து அவருக்கு என்ன சொல்லி நம்மளுடைய இருதயத்தை நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணி ஆண்டவரை நம்ம நம்ம இருதயத்துக்கு அழைத்து அவருக்கு ஒரு இடம் கொடுக்கணும். அப்படின்னா தான் அவரால் நம்ம கூட வந்து இருக்க முடியும். என்னோட கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி அப்பா. எங்களோட அருமையான ஒரு வார்த்தை மூலமாக இடைப்பட்டீரப்பா. நான் உங்கள் கூட இருக்கேன், எங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு இருக்கிறப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்கு நாங்கள் பரிசுத்தமாக எங்களுடைய பாளையத்தை ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாக வாழ்ந்து நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, நம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களை, இன்னொரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸோட உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். God bless you. Thank you.